Hi friends, welcome to samayal with vlog. ஒரு திங்கட்கிழமை டே இன் my life மாதிரி பார்க்கலாம். ஒன்றும் பெருசாக ஒர்க் எதுவும் கவர் பண்ணல. சமையலையும் டின்னரும் கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஒர்க் வந்து கவர் பண்ணியிருக்கேன். எங்கேயும் வெளியில் போகிற வேலை இல்லை. ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே வீட்லேயே இருந்து முடிச்சாச்சு. என்னோட என்ட்ரி வே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் சைஸு. அதில் வந்து நான் டைனிங் டேபிள் போட்டுட்டு கொஞ்சம் வெளியிலேருந்து சில ஒர்க் பண்ண மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் வெளியிலேருந்து தான் நான் எல்லாமே பண்ணுறேன். ஸோ இந்த ஓப்பன் ஸ்பேஸில் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதா இருக்கட்டும், வேறு ஏதாவது க்ளீனிங் ப்ராசஸ்க்கு எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 1 வீக்காக நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி ரொம்ப கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன் இன்றைக்கி காலையில். மார்க்கெட்டில் ஏதாவது பொருள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கினோம்னா விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். பட் ஆனால் வந்து வீட்டுக்கிட்ட வர்றதை விட மார்க்கெட்டில் எல்லாமே ரொம்ப ப்ரைஸியாக தான் இருந்துச்சு. அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கீரை வகைகள், புதினா, கொத்தமல்லி, அப்புறம் முருங்கைக்கீரை அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் நம்ம சிக்கனமாக செலவு பண்ணணும், எங்கேயாவது ப்ரைஸ் வந்து கம்மியாக கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் என்ன தான் அப்படி சர்ச் பண்ணாலும் எங்கேயோ ஒரு இடத்துல போய் கண்டிப்பாக காசை வந்து கொடுத்து ஏமாந்துட்டு வந்துடுற மாதிரி இருக்குது. பட் இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போய் அந்த மாதிரி சில எக்ஸ்பீரியன்ஸ் வர்ற மாதிரி இருந்தது. பட் அதனால் தேவைப்படுறது மட்டும் வாங்கிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் நல்லா பெருசாக குண்டு குண்டாக நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் அது மட்டும் ஒரு 1 kg எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது ஃப்ரிட்ஜ்லேயும், வெளியில் வைக்க வேண்டியது, அப்புறம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வைக்க வேண்டியதுன்னு எல்லாத்தையுமே ஆர்கனைஸும் பண்ணிட்டேன். ரிப்பீட்டடாக அதையே காமிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு போரிங்காக இருக்குமேன்னு நான் அதை எதையும் கவர் பண்ணலை. எல்லா வாட்டர் பாட்டில்லையும் தண்ணி பிடிக்கிறது தான் நெக்ஸ்ட் ஒர்க்கு. மார்னிங் எந்திரிச்சோடனே ஒரு 7:30க்கு இந்த வேலையை நான் முடிச்சிருவேன். மினிமமாக ஒரு 3 பாட்டிலில் மட்டும்தான் பிடிப்பேன். காப்பர் பாட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிடிச்சி வச்சேன்னா மறுநாள் காலையில் தான் அதை எடுத்து குடிப்பேன். அது எனக்கான பாட்டில். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே, அதாவது டெஸ்க்கு கிட்ட, டைனிங் டேபிளில் அந்த மாதிரி வச்சுருவேன். அப்பப்போ பிடிக்கிற தண்ணியை அன்றைக்கி அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே காலி பண்ணிவிடுங்க. ரொம்ப நாள் வந்து வச்சுக்கக்கூடாது. அதுவும் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லலாம் அந்த மாதிரி 24 ஹவர்ஸ்க்கு மேலே வெயில் படுற மாதிரியெல்லாம் வச்சா அந்த தண்ணியே பாய்சன் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் காலையில் பிடிக்கிற தண்ணியை மத்தியானம் அப்படி இல்லைன்னா ஈவினிங்குள்ளே காலி பண்ணிவிடுவேன். ஸோ திருப்பி மார்னிங் எந்திரிச்சோடனே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எகெயின் ரீஃபில் பண்ணி வைப்பேன். இதுதான் எங்கள் வீட்டோட ரொட்டீன். எங்கள் அம்மா எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க. மீன்வைல் சமைச்சிகிட்டு இருக்கும்போதே வீட்டில் வச்சுருக்கிற மணி பிளான்ட் எல்லாத்துலேயுமே இலையெல்லாம் பழுத்து போய் ரொம்ப டல்லாக இருந்துச்சு. ஸோ பழுத்து போன இலையெல்லாமே நான் பிச்சிட்ருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யணும்னு ஆர்வம் இருக்கும். பட் ஆனால் அவங்க நிறைய தடவை ரிப்பீட்டடாக ட்ரை பண்ணி பார்த்தும் வராமல் இருக்கும்.
சில பேர் அதை வந்து கன்சிஸ்டன்சியாக பண்ணவும் செய்வாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னை சுற்றி க்ரீன்ஸ் இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னால் அதை மெயின்டைன் பண்ணவோ அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதோ எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு எது தெரியுதோ அந்த விஷயத்தை நம்ம பண்ணிக்கலாம், சரி அதை கற்றுக்கிட்டு திருப்பி செய்யலாமே அப்படின்னும் சில சமயம் தோணும். பட் ஆனால் ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து கமிட்மெண்ட், பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு படிப்பு விஷயம், ஃபேமிலி அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால சில விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. என்னோடய மணி பிளான்ட் எல்லாமே நானே ப்ரொபகேட் பண்ணது தான். என்ட்ரன்ஸில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கிறதுனால அப்படியே நல்ல புஷியாக அது வந்து வந்துட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பண்ணுறேன். என்னால் இப்போதைக்கு மணி பிளான்ட் மண்ணில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுதுங்கிறனால அதையே எடுத்து அங்கங்கே வீட்டுக்கிட்டே வச்சிட்ருக்கேன். சில செடிகள் செத்தும் போயிருக்கு. இப்போ வந்து குக்கிங் பார்க்கலாம். சிம்பிளாக நான் இந்த vlogல உங்களுக்கு மோர் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சமையலில் எண்ணெய் வந்து ரொம்ப இருக்கவே இருக்காது. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மோர் குழம்புல எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே வேகவே வேகாது. ஸோ அதனால் நான் வந்து வெண்பூசணியை கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மோர் குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்கணும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, இதை நல்லா ஊற வச்சு அதோடு கொஞ்சமாக தேங்காய், மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் அந்த கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்ததோடு அந்த தண்ணியை போடுங்க. அது நல்லா கொதித்து வந்து இறக்க போகிற நேரத்தில் நல்ல திக்கான கேர்டு வந்து ஒரு 300 ml உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தயிரை நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற்றுன உடனே அப்படியே அடங்கி போயிடும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சட்டியோட சூட்லேயே வந்து அந்த குழம்பு வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மோர் குழம்பு அப்படின்னாலே அதில் உளுந்து வடை போட்டும் சாப்பிட்றவங்க இருக்காங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ஓவராலாக திங்கக்கிழமை எங்கள் வீட்டில் என்னென்ன நான் சமைச்சிருக்கேன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து மோர் குழம்பு வச்சுருக்கேன், வாழைக்காய் வறுவல், கோவக்காய் வறுவல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு பதில் இன்றைக்கி முருங்கைக்கீரை தண்ணி சாறு மாதிரி பண்ணியிருக்கேன். இதுதான் லஞ்ச். லஞ்சை சாப்பிட்ட உடனே ஒரு 20 to 30 minutes ஒரு ஸ்மால் நேப் எடுக்கிறது என்னோடய வழக்கம். நல்லா தூங்கி எந்திரிச்சு வந்தாச்சு. ஈவினிங் வந்து வழக்கம் போல் மூஞ்செல்லாம் கழுவி பொட்டெல்லாம் வச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டின்னர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். அதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு பசங்களுக்கு வந்து ஆம்லெட் கேட்டிருந்ததுனால அதுவும் ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸோ என்னோடய டே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்படி தான் போச்சு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால பூஜை ஒர்க் இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே இன்றைக்கே எடுத்து வச்சுக்கிட்டேன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல் நாள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முந்தையே மறுநாள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரீ பிளான்டோடு தான் போவேன். இதெல்லாம் எனக்கு உடனடியே வந்தது கிடையாது. நான் மோர் தென் 10 to 12 இயர்ஸாக இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை நான் வந்து பழக்கப்படுத்தியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.